நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா குன்னூர் நகரம் சார்பில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் இன்று சனிக்கிழமை தனது எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். இதையொட்டி பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளை திமுகவினர் செய்துள்ளனர். இதேபோன்று நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா குன்னூர் நகர திமுக சார்பில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதற்கு குன்னூர் நகர செயலாளர் ராமசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் முன்னதாக திமுக கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. இன்று உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் அன்வர், பொதுக்குழு உறுப்பினர் செல்வம், தலைவர் சுசீலா, மாவட்ட பிரதிநிதி மணி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு மு முபாரக், நீலகிரி மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் பிரபாவதி, நகரமன்ற உறுப்பினர்கள் சாந்தா, நாகராஜ், ஜாகிர் ஹுசேன் மற்றும் நகர நிர்வாகிகள் தாஸ், முருகேசன் உட்பட கிளை கழக செயலாளர்கள், உறுப்பினர்கள் உட்பட பலர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பாக பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர்.
போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு பற்றி மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்திய பின்பு.